ஐயா,
மதுரை யாரோ வருவது போல் தெரிகிறது.
யாருன்றே தெரியவில்லையே, யாரோ வருகிறார்களே.
யாரா படிக்கிறீர்கள்?
ஐயா மலர்வாழ்த்துங்க ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க. யார் நீங்கள், எங்கிருந்து வருகிறீர்கள்?
ஆமா, நீங்கெல்லாம் யார்? நீங்க
நாங்களும் நாட்டிய பெண்கள்.
நாட்டியமாட பெண்கள். பெண்கள் இங்க நாட்டியமாட வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆட வேண்டும்.
ஐயா, நாட்டியமாட பெண்கள் நாட்டியமாட வந்திருக்கிறாங்களாம்.
நாட்டியம் ஆடி பரிசு பெறலாம் என்று வந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
ஆமா
நாட்டியம் சிற்றின்ப நாட்டியமாக இருக்கக்கூடாது, பேரின்ப நாட்டியமாக இருக்க வேண்டும். ஆகினால் உங்கள் விருப்பம் போல் ஆகட்டும், ஆடுங்கள் பார்க்கலாம்.
அப்படியே ஆகட்டும். ஏறி நல்லாவே ஏறி தாண்டா மாமா, சொந்தக்கார தொப்பு தாண்டா. ஏறி நில்லா உழைக்கட்டு மாமா, பட்ட நல்லா பறிக்கட்டுமா, ஒரு பழத்தை நல்லா பாரு. ஏறி நல்லாவே ஏறி தாண்டா மாமா, சொந்தக்கார தொப்பு தாண்டா. ஏறி நில்லா உழைக்கட்டு மாமா, பட்ட நல்லா பறிக்கட்டுமா, ஒரு மாமா விரித்து வச்சே நல்ல பாம்பு ரூபம் கொண்டே மாமா நபரவே சபரி. உன்னை நினைச்சு உன்னை நினைச்சு கையிலேயே கூடிடுவே மாமா, பெரிய மானோ கூடலே ஒரு பெரிய மானோ.
அம்மா, நாட்டியம் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சு விட்டது. ஆமாங்க.
உங்களுக்கு தகுந்த சன்மானம் நான் தர, வாங்க போலாம்.
சன்மானம் தரீங்களா?
ஆமா,
என்ன தரீங்க?
அவர் தான் தரணும் உனக்கு.
ஆமா
ஐயா, சன்மானம் கொடுக்கிறேன் என்று சொன்னேன். நீ காவல்கார, உன் கையினால் நான் வாங்க மாட்டேன். உன்னுடைய மன்னர் தான் சன்மானம் கொடுக்க வேண்டும் கேட்கிறாங்க.
ஆகட்டும், கேளுங்கள், என்ன வேண்டும்?
என்ன கேட்க பார்க்கிறேன்?
ஐயா, உங்க தலைமையில் இருக்கக்கூடிய சக்கரை கொடி எனக்கு வேணும் ஐயா.
பூச்சக்கர குடை வேண்டுமா?
ஆமா
பாவையரை குடையை கேட்க, பாவையரை குடையை கேட்க பகட்ட மொழி யார் உரைத்தார்? சொல்வீர் சொல்வீர். பெண்களே, இந்த பூக்கள் குடையானது எனக்கு சொந்தமானது, மக்களுக்கு சொந்தமானது. ஆகினால் இதை விடுத்து வேறு ஏதாவது கேளுங்கள்.
ஐயா, அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டிலேயே எங்களை பணிப்பெண்ணாக கொள்ளுங்க ஐயா.
பெண்களா, நீங்கள் சொல்வதென்ன குலமுறையோ?
ஆமா
நீங்கள் சொல்வதென்ன குலமுறையோ? சேவித்திடுவேன் குடவிளங்க செல்வி செல்வி செல்வி. பெண்களே, இந்த நாட்டில் எத்தனையோ பணிப்பெண்கள் இருக்கிறார்கள்.
சொல்லுங்க. இருக்காங்க
ஆகினால் பணிப்பெண்களாகவும் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. வேறு யாராவது கேளுங்கள்.
முடியாது ஐயா. அது மட்டும் கிடையாது, எங்களை ஒரே வாட்டி கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம் தாங்க ஐயா.
கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தம் கொடுங்க ஐயா.
ஐயா ஒரே ஒரு முத்தம் மட்டும் தாங்க ஐயா.
ஐயா கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுங்க ஐயா.
தரவழிந்த சுக பொருளை, தரமொழிந்த சுக பொருளை நான் தந்திரமளிக்கு அளித்து விட்டேன். நானே நானே. பெண்களே, ஒருத்திக்கு ஒருவன் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவன் ஏக பத்தினி விரதனான என்னை இப்படி எல்லாம் கேட்கிறது முறையா?
இருக்கீங்க
நீங்கள் யாசிக்க வந்தவர்கள் அல்ல, என்னை சோதிக்க வந்தவர்கள்.
கிடையாது
ஆயினால் செல்வீர் செல்வீர் பெண்களே,
ஐயா.
செல்வீர் செல்வீர் பெண்களே, சீக்கிரம் சபையில் செல்வீர் செல்வீர் பெண்களே.
ஐயா
இவர்கள் யாசிக்க வந்ததாக தெரியவில்லை, என்னை சோதிக்க வந்தவர்களை தெரிகிறது.
ஆமாங்க,
நாட்டு மழை வந்த பெண்களை அரசன் அடித்து துன்புறுத்தி துரைத்தினான் என்று நாட்டு மக்கள் பேசக்கூடாது, மற்ற நாட்டவரும் பேசக்கூடாது.
உண்மைதான்.
ஆகையினால் இவர்களுக்கு என்ன பரிசு கொடுக்க வேண்டுமா கொடுத்து சீக்கிரம் அனுப்பு.
ஐயா, அது மட்டும் கிடையாது, ஒரே ஒரு சின்ன பொய்யா சொல்லுங்க ஐயா.
ஏய், பார்த்தாயா?
பார்த்துங்க, சோதிக்க வந்தவங்க தான் அவங்க.
சோதிக்க வந்த நினைத்தது புரிந்து விட்டதா? ஆகினால் இவர்களுக்கு என்ன பரிசு வேண்டுமோ அது கொடுத்து அனுப்பி ஆகட்டும்.
ஏய் வாங்க நீங்க. என்ன ஏய் தொலை போ, ஏய் தொலை போ. என்ன கேட்டீங்க? ஆடி உங்க அம்மால. ஏய் படி. ஏய் மம்பி குஞ்சிக்கு மஞ்சா பூசுற மணக்காத பொண்ணு, உன் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு. மம்பி குஞ்சு, மம்பி குஞ்சிக்கு மஞ்சா பூசுற உன் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு.
போடு அவனை. மல்லாக்கா போடு.
ஏய்.
ஐயோ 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 அப்பா ஐயோ அப்பா.
சுவாமி சுவாமி உட்காருங்க.
கதியாரம் உட்காருங்க, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருங்க.
சுவாமி, யாதொரு குற்றம் தன்னில் அடிமை நான் செய்ததில்லை.
ஆ
யாதொரு குற்றம் தன்னில் அடிமை நான் செய்ததில்லை. தீதொரு பாவத்தாலே சிறந்தன்னை உதைத்ததாலே பாதம் நொந்திடுமே, உங்கள் பாதம் நொந்திடுமே. இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? பேதம் என்று என்ன வேண்டாம், கால் பிடித்து உபசரிப்பேன் சுவாமி.
பிடித்தாய கால்களை
பாதம்
நொந்திடுதே.
பாதம் பாதம் நொந்திடுமே. வெறும் மணிவயிரம் புதைத்த மணிவயிரம் புதைத்த மணிமுடி மேல் உரைத்த பாதம் மாதவ குலமணி மேல் பரிசுத்தம் அழகிய திருவடி அமைந்தது நித்தம்.
மாதவர் குலம் மேல் பரிதும் அழகிய திருவடி அமைந்தது நித்தம். மாதகமே பரல் தொடிடோ குற்றம், மாதகமே பரல் தொடிட குற்றம், பலவித கர்மங்கள் பலவித கர்மங்கள் அமைந்தது நித்தம். சுவாமி, இந்த வைர கற்கள் பதித்த இந்த மணிமுடி மேல் உதைத்ததால் உங்கள் பாதம் எப்படி வலிக்கிறதோ சாமி.
ஏய்
மலரடி பீடித்திடுவேன் குருநாதா, மாதவர் கருள் தரும் பிரகாசா. பிடித்திடுவேன் குருநாதா, மாதவர் கருள் தரும் பிரகாசா. வாசா ககன உடல் புவியில் ககன உடல் புவியில் வருடி தவம் புரிந்த பாதம். உதைத்த மணிமுடி மேல் உதைத்த பாதம். சாமி, யாதொரு குற்றம் நான் அடிமை செய்ததில்லை.
ஆ
என்ன தவறு விட்டு செய்து விட்டேன் சுவாமி?
ஏய், நீ ஏன் தவறு செய்யவில்லை? நீ மன்னிக்க முடியாத தவறு செய்திருக்கிறாய் தெரியுமா? சரி, அது போகட்டும். இவர் யார்? யார் தெரியுமா இவர்கள்?
யார் இவர்கள்? யார் இவர்கள்?
பாவி, இவர் என் மக்களா? என் மக்கள்.
இவர்கள் சொல்லவில்லையா சுவாமி?
அப்படியா? சரி, இரு, அவசரப்பட உட்கார். இன்னும் நேரம் இங்கே போறதுக்கு அவசரப்படுற டைம். நீ மன்னிக்க முடியாத தவறு இருக்கா தெரியுமா? சரி, உன்னை வந்தார்கள். ஆரம்பத்தில் என்ன பரிசு உன்னை கேட்டார்கள்? முதல் பரிசு.
முதல் பரிசு என் சிம்மாசனத்துக்கு மேல் இருக்கிறது பூக்க பூச்சக்கர குடை. அந்த குடையை கேட்டார்கள். அந்த குடை எனக்கு உரிமையானது அல்ல, மக்களுக்கு உரிமையானது. ஆகையினால் அதை விடுத்து வேறொன்று கேட்க சொன்னேன்.
ஏன் கொடுத்தால் நீ குறைந்தா விட போகிறாய்? சரி, அது போகட்டு விடு. இரண்டாவது என்ன கேட்டார்கள் உன்னை?
இரண்டாவதாக நாட்டில் பணிப்பெண்களால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள். என்னுடைய நாட்டில் பணிப்பெண்களோ அதிகமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இவர்களை பார்த்தால் நீச்ச பெண்கள் போல் தோன்றுகிறது. ஆகையினால் இவர்களை பணிப்பெண்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, வேறு யாராவது கேளுங்கள் என்று சொன்னேன்.
அதையும் மறுத்து விட்டார். சரி, மூன்றாவது
மூன்றாவதாக என்னை கட்டி அணைத்து முத்தம் தர வேண்டும் என்று கேட்டார்.
ஏன் இவர்கள் இருவரை கட்டியன முத்தம் கொடுத்தால் உங்களுடைய அழகு குறைந்து விட போகிறது.
முடியாது. உடைய அழகை பிறந்தா விட போகிறது. சரி, இப்போது என் எதிரே இவர்களுக்கு இருவரும் கட்டிய முத்தம் கொடுக்க வேண்டும். என்ன சொல்கிறாய்?
சுவாமி, அந்நியர் மாததமை அந்நியர் மாததமை அரும் கனவிலும் நாரே
அந்நிய மாதர் தம்மை, அந்நிய மாதர் தம்மையே அருகனை வந்திடும் நாடே.
என்னை என்னை வாழால் பிளந்து இரு கூறாய் செய்திடும் இந்த கன்னியர் மாதர் தன்னை சேரே.
ஆனால் அப்படி என்றால் இவர்கள் இருவரையும் கட்டின முத்தம் கொடுக்க முடியாது.
சுவாமி,
இந்த கண்களை இருந்தால் இழுகுவாய், இந்த மண்ணை இருந்தால் இழுகுவாய், ஆனால் இந்த நீச்ச பெண்களை உன்னால் கட்டிட முத்தம் கொடுக்கும். அப்படித்தானே
உண்மைதான் சுவாமி. இதற்காக உடல் பொருள் ஆவி இந்த மண்ணும் பொன்னும் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு சம்மதப்படுவேனே தவிர ஒரு காலம் இந்த ஈன செயலுக்கு நான் சம்மதப்பட மாட்டேன்.
மகளே?
எழுந்துருங்க
இனிமேல் தான் உங்கள் இருவருக்கும் பூரண ஓய்வு.
சென்று போய் எடுத்துக் கொள்ளுங்க.
ஹரிச்சந்திரா, இந்த மண் என்று சொன்ன இந்த நாடு, இந்த நாடு எனக்கு தேவை. உன்னால் கொடுக்க முடியுமா?
அப்படியே தருகிறேன் சுவாமி.
வார்த்தையால் சொல்லிவிட்டால் மட்டும் போதாது. நீ, உன்னுடைய மகன், உன்னுடைய மனைவி மூவரும் சேர்ந்து நாட்டை எனக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும். முடியுமா முடியாதா? கொடுக்க முடியுமா? மூவரும் சேர்ந்து நாட்டை தாரை வார்த்தை கொடுக்க வேண்டும். சீக்கிரம் அழைத்து வா.
சந்திரமதி, சந்திரமதி, ஒரு மனைவியானவள் கணவனுக்கு சமம் என்று சொல்வார்கள்.
உண்மை.
அப்படி இருக்கும்போது சுவாமிகள் வந்து கேட்டபொழுது இல்லை என்று மறுப்பதற்கு சொல்லாமல் இந்த நாட்டை தருவதாக ஒப்புக்கொண்டேன். உன்னுடைய விருப்பம் என்ன
மாலையிட்ட மன்னவரே, திருமணம் நடந்த நாள் முதற்கொண்டு இதுவரை உங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தை எப்போது மறுத்து பேசிய நாளே கிடையாது. ஆனால் உங்கள் விருப்பப்படியே மகானுக்கு நாட்டை கொடுத்து விடுங்கள்.
வாழ்க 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 வாழ்க. ஆமா
மகனே லோகிதாசா?
அப்பா வணக்கம். அப்பா வணக்கங்க. அப்பா
மகனே லோகிதாசா, இந்த மகா முனிவருக்கு நமது நாட்டை தருவதாக ஒப்புக்கொண்டேன்.
அப்பா
இருந்தாலும் இந்த நாட்டிற்கு உரிமையானவன் நீதானே, உன்னுடைய விருப்பம் என்ன?
உண்மைதான் அப்பா. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்கள் சொல்லை மீறி நான் நடப்பேன் அப்பா?
ஆகட்டும் சாமி.
சந்திரமதி, தாசா, ஏன்டா உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம்? இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க.
இல்லை என்று சொல்லும் வார்த்தை என் நாவிலேயே வராது.
உனக்கு வராது என்று எனக்கு தெரியும். சீக்கிரம் நாட்டு தாரை வார்த்தை கூட
ஏடாடா டேய்,
என்ன தட்டு எத்தனடா தாரை
பெற்றுக் கொள்ளுவி பெருமை தேர் மூலியே பெற்றுக் கொள்ளுவி.
இல்ல
கத்திய கருப்பொருள் காட்டும் இடங்கள் எல்லாம், கத்திய கருப்பொருள் காட்டிட இடம் எல்லாம் பொங்கிய
என்ன நாட்டை ஒப்படைத்து விட்டார் அல்லவா?
ஆமா,
ஒப்படைத்து விட்டேன் சுவாமி.
இனிமேல் நீங்கள் மூவரும் போகலாம்.
ஆகட்டும் சாமி.
வாங்க.
யாரை ஏமாற்ற பார்க்கிறாய் நீங்கள்?
என்ன சுவாமி?
நீங்கள் யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்?
சொல்லுங்க சுவாமி.
ஹரிச்சந்திரா, இதுவரை இந்த நாட்டில் நீ மன்னனாக இருந்தால் நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
உண்மைதான்.
ஆமா,
நான் இப்போது புதிய மன்னன், நாட்டு மக்களுக்கு தெரியுமா? வருங்கால மன்னன் நான் தான் பெருமையாக சொல்லிவிட்டு அந்த மணிமகுடத்தை சூட்டிவிட்டு போ.
என்னருமை அயோத்தி வாழ் மக்களே, இதுவரையில் இந்த ஹரிச்சந்திரன் உங்களுக்கு மன்னனாக இருந்தான். இந்த நொடியிலிருந்து இப்போது மகா முனிவர் இந்த நாட்டிற்கு பொறுப்பேற்று மன்னராக போகின்றார். இந்த ஹரிச்சந்திரன் மன்னராக இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீர்களோ அதேபோல் இந்த மகா முனிவருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தால் இந்த நாடு சேவமாக இருக்க வேண்டும், இருக்கும். ஆகினால் இந்த மகா முனிவரை இனி முதற்கொண்டு அரசனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இனிமேல் நீங்கள் போகலாம், போங்க.
சுவாமி,
இனிமேல் இந்த நாடு யாருக்கு சொந்தம்?
உங்களுக்கு தான் உண்மைதான் சுவாமி,
எனக்கு தானே. இந்த நகரம் யாருக்கு சொந்தம்? எனக்கு தானே.
உங்களுக்கு தான் சொந்தம்.
அப்படி என்றால் நீங்கள் அணிந்திருக்கும் இந்த ஆடை ஆபரணம் அனைத்தும் இனிமேல் இந்த அரசாங்கத்துக்கு சொந்தம். இதை அகற்றிவிட்டு போ.
ஆகட்டும்.
இதை மறந்து விட்டேன். எப்படி என்றால் இந்த நாட்டின் அரசு முத்திரை அணிந்து இப்போது சென்று கொண்டிருக்கிறோம். இப்போது யார் அரசு என்று நினைப்பார்கள்? என்னை நினைத்து விடுவீர்களோ உங்களுக்கு ஒரு ஐயம், அவ்வளவுதானே. அதனால் இப்போது இந்த உடைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கேட்டு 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 கேட்டு.
கடவுளே கடவுளே உனக்குமா விலங்கலே.
கடவுளே
கடவுளே கடவுளே உனக்குமா காலதேவன் ஏட்டிலே, காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகலே. கடவுளே கடவுளே கள்ள கூட்டம் நடுவிலே நல்ல கூட்டம் தெரு. கள்ள கூட்டம் நடுவிலே நல்ல கூட்டம் தெரு. காலதேவன் ஏட்டிலே, காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகலே. கடவுளே கடவுளே உனக்குமா விலங்கலா. கடவுளே கடவுளே உனக்குமா விலங்கு. காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகிறே. கடவுளே கடவுளே உனக்குமா விலங்கு. கள்ள கூட்டம் நடுவிலே நல்ல கூட்டம் தெருவிலே. காலதேவன் ஏட்டிலே, காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகிறே. கடவுளே கடவுளே உனக்குமா விலங்களே.